2வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி.
ரெண்டாவது எங்கே ஜெபிக்கிறான்? அனுகூலத்தில் ஜெபிக்கிறான். நம்மில் அநேகர் ஜெபிக்க விடுகிற இடமே இங்கதான். அனுகூலம் ஆசீர்வாதமாய் மாறணும்னா ஜெபம் பண்ணணும். ஒரு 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 ஆபீஸ்ல ஒரு காரியத்துக்காக போகிறோம், ஜெபம் பண்ணிட்டு போறோம், அங்க வந்து தயை கிடைக்கிறது. ஒருத்தங்க நமக்கு ஃபேவர் பண்ணதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஒருத்தங்க ஃபேவர் பண்ண ரெடி ஆயிட்டாங்கன்னாலே நம்ம அங்கே ஜெபிக்க விட்டுருவோம். நம்ம ஜெபித்ததை தான் நினைப்போமே தவிர அடுத்து ஜெபிக்க வேண்டும் என்கிறத மறந்து விடுவோம். சில இடத்துல பார்த்துருக்கீங்களா, மேல இருக்கிற அதிகாரிங்க கூட நமக்காக ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனா காரியம் நடக்காது. காரியம் நடக்காது. பேங்க் மேனேஜர் லோனுக்காக போய் இருக்கும்போது பேங்க் மேனேஜர் நமக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க, லோன் சாங்ஷன் ஆகாது. ஒரு தேவ பிள்ளை புரிஞ்சிருக்கணும், அனுகூலமும் ஆசீர்வாதமா மாறணும்னா ஜெபித்து தான் ஆகணும். நமக்கு ரெக்கமெண்ட் பண்ண 100 பேர் வருவாங்க. அந்த இடத்துல நெகேமியா செய்யறத பாத்தீங்களா? ராஜா அவனுடைய காரியத்தை உள்வாங்கிறதுக்கு அந்த போக்கஸ, ராஜா தன்னுடைய போக்கஸ நெகேமியா மேல திருப்பி, ஆமா இனி கேட்கிற காரியம் என்னன்னு கேட்டதும் உடனே நெகேமியா ராஜாவின் முகத்தை பார்க்கல, அப்படி பார்க்கிறான். ஏன்னா இப்ப ஃபேவர் பண்றாங்க. டெய்லி டெய்லி ஒரு காரியத்துக்காக போய் ஒருத்தரை பார்த்துட்டு இருக்கிறோம், அவங்க அப்பாயின்மெண்ட்டே தரமாட்டேங்கிறாங்க. திடீர்னு சொல்றாங்க நாளை காலைல 10 மணிக்கு வந்து பாருங்க. அப்படி ஒரு ஃபேவர் கிடைக்குது. அந்த ஃபேவர் நமக்கு பிளெஸிங்கா மாறணும்னா ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும். ஜெபித்ததுனால இந்த ஃபேவர் கிடைக்குது. இந்த ஃபேவர், இந்த தயவு, இந்த அனுகூலம் நமக்கு ஆசீர்வாதமா மாறணும். அதுக்கு என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். துக்கத்துல ஜெபம் பண்றோம், அனுகூலத்துல ஜெபம் பண்றோமான்னு கேட்டா இல்ல. ஏன்? அவங்க தான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அவங்க தான் செய்யறேன்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்படி நம்பி அநேக அனுகூலங்கள் இருந்தும் ஆசீர்வாதம் இல்லாமல் நமக்கு போய்விட்டது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அனுகூலம் பண்ணுகிறவங்க எந்த உயர் அதிகாரத்தில் இருந்தாலும் அவர்களும் மனிதர்கள் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. செய்வேன்னு சொல்லி செய்ய ஒருத்தருக்கு மட்டும்தான் முடியும், அவருக்கு மட்டும்தான். அப்போ ஆண்டவர் ஒருத்தங்க கண்ணில் தய கிடைக்க பண்றாங்களே, அவங்க செய்யணும்னா அவர் செய்ய வைக்கணும்.
ஆமே, இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப ராஜா கேட்கிறாம உன் காரியம் என்னன்னு. அப்போ தேவன் கேட்க வச்சுட்டார். இனி ராஜா செய்யணும்னா அவர் செய்ய வைக்கணும். ஆண்டவரே, இந்த ஆபீஸ்ல எல்லாரும் போய் இவ்வளவு காலையிலேருந்து சாயங்காலம் வரை ஒரு காரியத்துக்காக நிக்கிறேன், ஒருத்தர் கூட ஏன்னு விசாரிக்கல. திடீர்னு ஒரு அதிகாரி வராரு, ஏ அவருக்கு ஒரு சேர் போட்டு கொடுன்னு சொல்லி ஒரு ஃபேவர் கிடைக்குது. அவர் உள்ள கொண்டு வந்து உட்காரவே என் விஷயத்தை கேட்கறதுக்கு முன்னாடியே சார் டீ சாப்பிட்றீங்களா அப்படி கேட்டு ஒரு டீ ஆர்டர். இதெல்லாம் இந்த ஃபேவர் கிடைக்கும் போது பரவாயில்ல, இந்த மேனேஜர் பரவாயில்ல, இப்போ ஃபேவர் கிடைக்க பண்றார், இனி செய்ய வைக்கணும். எத்தனை பேர் நமக்கு உதவ வந்துட்டு கடைசியில் அவங்க கை விரித்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தேன், எனக்கு செய்ய முடியல. தேவன் செய்ய வச்சாதான் செய்ய வைக்க முடியும். ஏன்னா விருப்பத்தையும் செய்கையையும் உண்டாக்குகிறவர் கர்த்தர். இப்ப விருப்பத்தை உண்டாக்கிட்டார் ராஜாவுக்குள்ள, இவன் காரியத்தை நம்ம கேர் பண்ணணும், இவன் காரியம் என்னன்னு பார்க்கணும். இப்ப விருப்பத்தை உண்டாக்கிட்டார், இனி அடுத்து செய்கையை உண்டாக்கணும். எத்தனை பேர் விரும்புறாங்க நமக்கு சப்போர்ட் பண்ண, ஆனா முடியலையே. தேவாதி தேவனை பொறுத்த வரைக்கும் அவர் செய்வேன்னா செஞ்சிருவார். மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் செய்வேன்னு சொல்றாங்கல்ல, அது செய்ய வைக்கப்படணும். ஹல்லேலூயா. இதை வந்து மறந்துடவே கூடாது. அப்ப அனுகூல துக்கத்துல ஜெபம் பண்றோமே, துக்கத்துக்கு முடிவு வைக்க ஜெபம் பண்ணணும், அனுகூலம் ஆசீர்வாதமாய் மாற ஜெபம் பண்ணணும். ஆமென், ஆமென். பேசுனா நிறைய எழுதிட்டு வந்திருக்கிறேன். எங்க ஜெபம் பண்ண சொல்றாரோ அங்க ஜெபம் பண்ணிடுறோம். சரியா? கர்த்தர் நல்லவர். ஏன்னா நேரம் பறந்துட்டே இருக்குது. அடுத்து எங்க ஜெபம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 4வது அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனத்தை வாசிங்க.
எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண எல்லாரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள்.
ம் ம்
ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம்.
ம் ம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தடைகள் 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 வரும்போது தளர்ந்துடக்கூடாது. ஏன்னா நெகேமியா கூட இருக்கிற கொஞ்சம் பேர் தளர்ந்துட்டாங்க. அடுத்த வசனத்தை வாசிங்க, 10வது வசனம்.
அப்பொழுது யூதா மனிதர் சுமைக்காரரின் பலன் குறைந்து போய்.
யூத மனிதர் சுமைக்காரரின் பலன் குறைந்து போயிட்டு, சத்துருவின் சூழ்ச்சி அது. நம்ம கூட நமக்கு நல்ல துணையா நின்று சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க திடீர்னு சிக்காவாங்க. ஆமென்.
பலன் குறைந்து போயிட்டு
மண்மேடு மிச்சமாயிருக்கிறது, நாங்கள் அலங்கத்தை கட்டக்கூடாது என்றார்கள்.
மிச்சமா இருக்கிறது, நாங்கள் அலங்கத்தை இது முடியாது. இந்த தடை, பெரிய தடை என்ன தெரியுமா? எரிகோ மதிலை விட பெரிய தடை என்ன தெரியுமா? நாம ஒரு காரியத்தை செய்யும் போது நம்ம காதுகளில் கேட்க பண்ணுகிற வார்த்தை, இது முடியாது, இது முடியாது. கூட இருக்கிறவங்க தான் சொல்லுவாங்க, இது முடியாது, இது நடக்காது, இது நீ அவ்வளவுதான். அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா கூட இருந்து நல்லா, இது சத்ருவின் சூழ்ச்சி, சன்பல்லாத் தொபியாவின் கட்டுப்பாடு இது. யூத மனிதர் இன்னைக்கு இப்படி சொல்றாங்கன்னா பின்னாடி ஒருத்தன் வேலை செய்யறான். எதுக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறேன்னா, ஒரு ஆவிக்குரிய நிதானிக்கணும். இந்த வேலை ஆரம்பத்தை, ஒரு காரியத்தை துவங்குறதுக்கு முன்னாடி இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு தடை, அதுக்கு அதையும் தாண்டி கர்த்தர் துக்கத்துக்கு முடிவு கொண்டு வர, ராஜாவின் தயை கிடைக்க பண்ண ஆண்டவர் இவ்வளவு நடத்திட்டு இருக்கும்போது பிசாசானவன் கட்டுப்பாடு பண்ணுகிறான். பிசாசின் தந்திரங்கள் நாம் அறியாதவைகள். நம்ம கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இது சாத்தியம் கிடையாதும்பாங்க, இதெல்லாம் வாய்ப்பு இல்லைம்பாங்க. புரிஞ்சுக்கோங்க. ஆமா, இதுதான் சைன், இதுதான் அடையாளம். இந்த இடத்துல என்ன செய்யணும்னா, ஆமா நெகேமியாவே, உன் பலன் குறுகிற கூடாது, உன் பலன் குன்றி போக கூடாது. நீ என்ன செய்துதான் ஆகணும், நீ ஜெபம் பண்ணி தான் ஆகணும். இந்த நேரத்துல ஜெபத்தை அதிகரிக்கணும். இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவங்களை வைக்கணும். இந்த இடத்துல தான் ஒரு நெகேமியாவுக்கு சப்போர்ட் தேவைப்படுகிறது. இதுவரை நெகேமியா மட்டும் ஜெபம் பண்ணா, நெகேமியா மட்டும் ஜெபம் பண்ணா. ஆனா எப்ப ஒரு தளருகிற சூழ்நிலை வருதோ அவனுக்கு என்ன தேவைப்படுதுன்னா prayer சப்போர்ட் தேவைப்படுகிறது. prayer சப்போர்ட் தேவைப்படுகிறது. ஆமா, இரவும் பகலும் கொஞ்சம் பேர் அவனுக்காக பகல்ல நிக்கிறாங்க, கொஞ்சம் பேர் ராத்திரி நிக்கிறாங்க. ஒரு prayer சப்போர்ட் இங்க தேவைப்படுகிறது. ஒரு தேவ பிள்ளை நெகேமியாவே, ஆமா, உனக்கு prayer பார்ட்னர்ஸ் கண்டிப்பா தேவை, ஜெபிக்கிறவங்க தேவை. கர்த்தர் உணர்த்துவார். அதனாலதான் சபைக்கு வந்துட்டு யாரையும் பார்க்காம யாரையும் பேசாம போயிடாதீங்க. ஒரு 4 பேர்கிட்டையாவது பார்த்து நீங்க ஒருத்தங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பழகும் போதே தெரிஞ்சிடும் இவங்க ஜெபிக்கிறவங்களா இல்லையா. ஜெபிக்கலன்னு தெரிஞ்சா அன்போடு பழகிட்டு விட்டுருங்க. உங்க காரியத்தை தயவு செய்து வச்சிடாதீங்க. அவங்கள்ட்ட போய் நீங்க ஜெபம் பண்ணுவீங்களா அப்படிலாம் கேட்காதீங்க. அவங்களையும் போய் சொல்ல வைக்கிறீங்க. அவங்க ஆமான்னு தான் சொல்லுவாங்க, ஆமான்னு தானே சொல்லுவாங்க. ஆமா, நான் ஏன் இன்னைக்கு எல்லாம் ஜெபம் பண்ணாங்க கை தூக்குங்கன்னு ஏன் நான் இதுவரை சொல்லலை தெரியுமா? உள்ள வந்தும் போய் சொல்ல வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற 4 பேர் தூக்குனா வேற வழியில நம்ம தூக்கிட்டு சொல்ல, ஆண்டவரே ஆண்டவரே வேற வழி இல்லை ஆண்டவரே, என்ன தயவு செய்து நீர் என் இருதயத்தை பார்க்கிறீர் ஆண்டவரே, நான் என் இருதயத்தில் நான் தூக்கல ஆண்டவரே, ஒன்றுக்கு உதவாத.
ஆமென். ஒருத்தங்கள்ட்ட பேசும்போதே தெரியும், பழகும். ஒருத்தங்க ஜெபிக்கிறவங்க வாசனை நம்மளால ஸ்மெல் பண்ண முடியும். இவங்க ஜெபிப்பாங்கன்னு தெரிஞ்சிட்டுன்னா சொல்லுங்க, இந்த இடத்துல எல்லா காரியத்துக்கும் இல்ல, எல்லா காரியத்துக்கும் இல்ல, இயேசு கிறிஸ்து சில காரியத்துக்கு அப்போ அவர் தளருகிற இடத்துல பேதுரு, யோவான், யாக்கோபுடைய prayer சப்போர்ட் அவருக்கு தேவைப்பட்டுச்சு. பாத்தீங்களா? வந்து வந்து பார்க்கிறாரு, இவங்க ஜெபம் பண்றாங்களா எனக்காக, வந்து வந்து என்கரேஜ் பண்றேன், ஜெபம் பண்ணுப்பா, 1 hour ஜெபம் பண்ணுப்பா அப்படி கேட்கறதுக்கு அவர் தயங்கல, அவர் தயங்கல. ஒருத்தங்கிட்ட பேசும்போது பழகும்போது தெரியும், ஓகே இவங்க கிட்ட ஜெபம் பண்ண சொல்லலாம், நம்ம காரியம் என்கிட்ட ஜெபம் பண்ண சொல்லலாம். ஆமென். Praise the Lord. சில நேரத்தில் சிலர் பேசிட்டு இருப்பாங்க. கடந்த ஆண்டு நினைக்கிறேன், கடந்த ஆண்டு, ஆமாம், ஒரு தாயார் ஃபோன் பண்ணாங்க. அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய இழப்பு, வேதனையில் தாங்க முடியாத வேதனையை. அப்படி இருக்கும்போது தான் நம்ம செய்தி ஒன்று பார்த்தாங்க. பார்த்துட்டு ஆறுதலுக்காக ஃபோன் பண்ணி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அழுதுகிட்டே இருக்கும்போது நம்ம கொஞ்ச நேரம் கேட்டுட்டு இருக்கும்போது அவங்கள்ட்ட சொன்ன, எனக்காக ஒரு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா எனக்கு ஏதோ சம்திங் ஃபீல் ஆகுது, அவங்கள வச்சு நீ உனக்காக ஜெபம் பண்ணு. அவங்க நான் ஜெபம் பண்ணுறதுக்காக ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஜெபம் பண்ண ஆரம்பித்ததும் ஆவியானவர் அங்கே இறங்கிட்டார். அப்போ நான் இங்கே இன்னொரு சுச்சுவேஷனில் இருந்தேன். அங்கே அந்நிய பாஷை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்க வந்து அவங்க ஃபோன் பண்ணதே அந்த இழப்பின் வலி தாங்க முடியாம அப்படியே ஆண்டவர் வந்து இடைப்படுறாங்க, அவங்கள ஜெபம் பண்ண சொல்ல உனக்காக அப்படின்னு. அப்படி அவங்க எனக்காக ஜெபம் பண்ணும்போது நான் இங்கே பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறேன். அப்போ சில இடத்துல தேவைப்படுது. ஐயா நான் எப்படி இல்லை, நெகேமியா இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவங்களுக்கு ஏன் பார்க்குறான், எதிர்ப்பு ஜாஸ்தி ஆகுது. அது எங்க காட்ட ஆரம்பிச்சுட்டுன்னா வீட்டில் காட்ட ஆரம்பிச்சுட்டு திடீர்னு சிக்காகிறாங்க. கூட நிக்கிறவங்க ஐயோ இது முடியாதுங்கிறாங்க, இதெல்லாம் நடக்காதுங்கிறாங்க. இந்த இடத்துல தான் prayer சப்போர்ட் தேவைப்படுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆமென். சர்ச் சிலர் எனக்கு, அதாவது சும்மா சும்மா எனக்கு யாராவது ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணால் எனக்கு பிடிக்காது. ஆனால் சர்ச் பிலீவர் ஒருத்தங்க சிக்கா இருந்து அது எனக்கு புற தெரிய வந்துட்டு நான் கேட்பேன், ஏன் நீங்கள் சொல்லலை? ஓ, நீங்களே ஊழிய பிஸியில் இருப்பீங்க, உங்களுக்கு எதுக்கு? எங்கள் வேலையே இதுதான்.
ஆமென். உங்கள்கிட்ட எதுக்கு சொல்லணும்? அதுக்குன்னு சும்மா இந்த நகம் வெட்டும் போது இதுல கீறல் விழுந்துட்டு அதெல்லாம் சொல்லக்கூடாது. சிலர் ஒண்ணு இந்த அர்த்தம் இல்லை, அது நான் நகம் வெட்டிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல லைட்டா தோல் பாருங்க பாஸ்டர், இது இல்லை. சிலர் நமக்கு தெரியும் இந்த இடத்துல எனக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுது, சப்போர்ட் தேவைப்படுது. அப்ப அந்த இடத்துல ஜெபிக்க சொல்லணும். நெகேமியாவுக்கு தேவைப்பட்டுச்சு, இயேசு கிறிஸ்துவுக்கு தேவைப்பட்டுச்சு. அதனாலதான் சபையில நல்ல ஐக்கியத்தை வச்சுக்கோங்க. நீங்க வா 4 பேர்ட்ட பேசுங்க. ஆமே, 4 பேருக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்காக அது 40 பேரை ஜெபம் பண்ண வைப்பார் ஆண்டவர். பார்த்துட்டு ஆரம்பத்தை எல்லாத்துக்கும் இல்ல, அதுக்குன்னு எல்லாத்தையும் போடக்கூடாது. சில காரியம் நமக்கு தெரியுது, நம்மளால சில காரியத்துல ஜெபத்துல உட்கார முடியல, நம்மளால தேவன் நம்மை தேவன் பலப்படுத்தி நல்ல ஜெபம் பண்றாருன்னா புரிஞ்சுக்கோங்க. அந்த காரியத்துக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க, அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனா நமக்கு ஃபீல் ஆகும், அந்த ஜெபத்துல என்னால இதை வைக்க முடியல, எனக்கு போராட்டமா இருக்கு, எனக்கு நெருக்கமா இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்குது. அந்த இடத்துல கண்டிப்பா ஜாமம் காக்கிறவங்க தேவை. ஏன்னா உன்னை கொண்டு தேவன் செய்வேன் என்று சொன்ன காரியம் செய்து முடிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. சபையே எந்த காரியத்தை உன்னால ஜெபத்துல வைக்க முடியல, அதுக்குன்னு சோம்பேறி அந்த இதுவும் இருக்கு. சிலர் ஒரு யூடியூப்ல ஒரு 10 நம்பர் எடுத்து எழுதி 10 பேருக்கு அனுப்பி கொடுத்துட்டு சமாதானத்தோட படுத்துக்கொண்டு. ஆமென். நமக்கு தெரியும் எனக்கு இந்த இடத்துல prayer சப்போர்ட் தேவைப்படுது, இந்த இடத்துல எனக்கு 2 பேர் கூட ஜெபம் பண்ணா நல்லா இருக்கும்னு தெரியுது, ஜெபம் பண்ணணும். யூஸ்வலாக நான் சிக்கானா வந்து சொல்லவே மாட்டேன். ஆனால் போன டிசம்பர் லாஸ்ட் வீக் 3 days அந்த நன்றி கூட்டம், அதில் வந்து 2வது நாள் வந்து இருந்து எங்கள் ஃபேமிலி சாட்சி அதிலே நிற்க முடியாமல் நின்று தலையை கூட எடுக்க முடியல, போய் படுத்துட்டேன்னா எழும்பவே முடியல. இனி நாளை அடுத்த நாள் ரெண்டு நாளில் நியூ இயர் சர்வீஸ் வரப்போகுது, அடுத்து கண்டினியூஸாக 1 வீக் ஃபாஸ்டிங் prayer இருக்குது. எழும்பவே முடியல. எழும்ப முடியலைன்னா நான் ஈவன் கோவிட் டைமில் கூட எழும்பி ப்ரீச் பண்ணேன். ஆனால் இந்த டைம் என் தலையை கூட பெட்ல இருந்து இப்படி தூக்கவே முடியல, அப்படியே படுத்தே இருந்தேன். அன்னைக்கு ஈவினிங் எனக்கு ஒரு prayer டீம் குரூப் கொஞ்சம் விசுவாசிங்க அதில் இருக்கிறாங்க ஜெபிக்க. என் ஆண்டவர் நான் வெளியே போகிற ஊழியத்துக்காக ஜெபிக்க விரும்புகிற ஒரு கூட்டம், அதில் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஆமாம், கீழே வாய்ஸ் நோட் போட்டுவிட்டேன், எனக்கு முடியல ஜெபம் பண்ணிக்கோங்க அப்படின்னு. அடுத்த நாள் எழும்பி இங்கே வந்து நின்ட்டேன். ஏன்னா எனக்கு தெரியுது எனக்கு இப்போ ஜெபம் தேவைப்படுது, ஆனால் என்னால் ஜெபம் பண்ண முடியல.
வீட்டில் இருக்கிறவங்க ஜெபம் பண்றாங்க, ஆனால் எனக்கு அது பத்தலைன்னு தெரியுது, இன்னும் தேவைப்படுது. குரூப்பில் போட்டேன், ஆமாம் எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க அப்படின்னு. நான் என்ன நினச்சேன்னா நியூ இயர் சர்வீஸுக்கு வந்து நிற்பேன்னு நினச்சேன். ஆனால் வெரி நெக்ஸ்ட் டே ஆண்டவர் எழுப்பி விட்டுட்டாங்க. ஹல்லேலூயா. அப்போ அந்த இடத்துல அந்த prayer சப்போர்ட் பார்த்தீங்களா? அதான் ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்கு மகிமை. நமக்கு தெரியணும் இந்த இடத்துல ஜெபம் தேவைப்படுது, ஆனால் என்னால் முடியல. அப்போ அந்த இடத்துல எது தேவையோ அதை வந்து செய்கிறவங்களை வச்சு செய்ய வச்சிடணும். எல்லாத்துக்கும் இல்லை, எல்லாத்துக்கும் இல்லை. நமக்கு தெரியும் எனக்கு இந்த இடத்துல முடியல, எனக்கு இது தேவையா இருக்கிறது. கர்த்தர் எவ்வளவு நல்லவர். நெகேமியா அதை செய்கிறான். ரெண்டாவது, அவன் எப்படி ஜெபித்தான். ஆமென். நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு கர்த்தர் என்னை காலையில் என்னை காண்பித்து என்னை ஆச்சரியப்படுத்தின அந்த சம்பவத்தை காரியத்தை மட்டும் முன்வைக்கிறேன். முதலாவது வசனத்தை வாசிங்க. 1வது அதிகாரம் 9வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிங்க.
தேவரீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தையை நினைத்தருளும்.
வார்த்தையை எல்லாரும் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
நினைத்தருளும்.
எந்த வார்த்தை? தேவன் கட்டளையிட்ட வார்த்தை. அப்ப ஜெபத்துல நெகேமியா எதை ஃப்ரண்ட்ல வைக்கிறாரு? எதை ஃபர்ஸ்ட் வைக்கிறாரு? வார்த்தையை நினைத்தரலாம். இனி கடைசி அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிங்க. 13வது அதிகாரம் 31வது வசனம்.
என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும்.
எனக்கு நன்மை உண்டாக. கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஜெபத்துல ஃபர்ஸ்ட் நெகேமியா என்ன வைக்கிறாரு? கடைசி என்ன வைக்கிறாரு? தன்னை வைக்கிறார். வார்த்தையை முன்னிறுத்தி தன்னை அதற்கு பின்னிறுத்தி நெகேமியா ஜெபம் பண்றான். இந்த ஜெபம் உகந்ததா இருக்குமா இருக்காதா? வார்த்தை யாரு? கிறிஸ்து. அப்ப ஜெபத்துல நெகேமியா ஃபர்ஸ்ட் யாரை வைக்கிறான்? இயேசுவை வைக்கிறான். லாஸ்ட் யாரை வைக்கிறான்? தன்னை வைக்கிறான். வார்த்தையை ஃப்ரெண்ட்ல வைக்கிறான், தன்னை லாஸ்ட் வைக்கிறான். நெகேமியாவின் ஜெபம். ஆமென். நாம மேக்சிமம் நம்மளதான். ஆண்டவரே, நான் வாரத்துக்கு 2 தடவை உபவாசிக்கிறேன், நான் தசமபாகம் கரெக்டா கொடுக்கிறேன், நான் 10 கட்டளைகளை நாம் நம்மளை வைக்கிறோம்.
வார்த்தையை முன்னாடி வச்சு தன்னை அதற்கு பின்னாடி வைக்கிறான். ஆமென். சத்துருக்கள் எல்லாரும் முனையற்று போனார்களாம். அதனாலதான் நம்ம பண்ணின வசனத்தை அப்படியே நினைச்சிட்டே இருக்கணும். நம்ம ஜெபத்துல எப்பவுமே நம்ம கிட்ட ஆமென் 1000 நன்மை இருக்கலாம். ஆனா எப்பவுமே இயேசு முன்ன வார்த்தையை ஃப்ரெண்ட்ல வச்சிருங்க. உங்களை லாஸ்ட் வச்சிருங்க. லாஸ்ட் என்னை நினைத்தருளும் என்று லாஸ்ட்ல முடிக்கிறார். வார்த்தையை நினைத்தருளும் என்று தொடங்குகிறார். ஹல்லேலூயா. தாவீது அப்படித்தானே ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும். வார்த்தையை நினைத்தருளும். எப்பவுமே உங்க ஜெபத்துல வார்த்தையை வச்சு பழகணும். எந்த வார்த்தைன்னா, ஆமா, யாரோ அப்படி ஸ்டைலா ஜெபம் பண்ணுவாங்கல்ல, சிலர் பார்த்துருக்கீங்களா? சிலர் பயன்படுத்துகிற வார்த்தையெல்லாம் எடுத்திருப்பாங்க. அது தப்பு கிடையாது. ஆனால் வந்து நம்ம என்ன தப்பாக நினைக்கிறோம்னா, ஒருத்தங்க ஜெபம் பண்ணி நடந்திருக்கும், அவங்க எப்படி ஜெபம் பண்ணுறாங்கன்னு அந்த ஜெபத்தை அப்படியே எழுதிட்டு நாமளும் ஜெபம் பண்ணால் நடக்கும்னு நாம சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படி ஜெபிக்கணும்னு தெரியாததுனால சண்டே ஸ்கூலில் சொல்லிக் கொடுப்பாங்க, இயேசு தேவனே. அது கூட மறந்துட்டு நிறைய பேர். ஆமாம், இப்போ தனித்தனியாக எல்லாரும் சொல்ல வைக்க போகிறேன். அது கேட்டவொன்னு சொல்லுவாங்க, நாங்கள் சண்டே ஸ்கூல் போகாதவங்களாம் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது ஓகே. நம்ம அப்போ அதே மாதிரி எழுதி அதே மாதிரி கேட்டு நம்ம ஜெபத்தில் எதை முன் வைக்கிறோம்? எது நிலைக்குமோ எது நிற்குமோ அதை முன்னாடி வைக்கணும். வானமும் பூமியும் ஒளிந்தாலும் வார்த்தை ஒளியாது. ஒளியாத வார்த்தையை முன்னிறுத்தி ஜெபம் பண்ணா நாமும் நிற்க முடியும். நிலைத்திருக்கிற நாம் வாழ்க்கையில நிக்கணுமா, நிலைக்கணுமா, நிர்மூலமாகாம இருக்கணுமா? நிலையான வார்த்தையை ஜெபத்துல முன்னாடி வைங்க. கர்த்தர் நம்ப பண்ணின வார்த்தை இருக்கிறது அல்லவா? இப்படி சொன்னீரே ஆண்டவரே, இப்படி சொன்னீரே ஆண்டவரே. இப்படிதான் இப்படிதான் மோசே தேவனுடைய கோபம் இஸ்ரவேல் மேல இறங்குதுன்னு தெரிஞ்சதும் மோசே வந்து நிக்கிற வார்த்தையை முன்னாடி வச்சுட்டான். ஆண்டவர் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபோடு பண்ண உடன்படிக்கை நீங்க கானான் தேசத்துக்கு கொண்டு போவேன்னு சொன்னீரே ஆண்டவர். இப்படி வச்சு பின்னாடி கொண்டு வந்துட்டா, தன்னை பின்னாடி கொண்டு வந்துட்டான். வார்த்தை தாங்க ஒரு தேவ பிள்ளையினுடைய ஷீல்டு. ஆமென். வார்த்தையை முன்வைத்து தன்னை பின்னாடி வைக்கிறான் நெகேமியா. ஆமென்.